திருக்கடையூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நன்றி தெரிவித்த எம்பிக்கு உற்சாக வரவேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் ஒன்றியம் திருக்கடையூர், காளியப்பநல்லூர், பிள்ளை பெருமாநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சிகளில் இந்தியா கூட்டணி சார்பில் பாராளுமன்ற தேர்தலில் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ஆர். சுதா பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பணியில் ஈடுபட்டார். அப்போது திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் வாகனத்தில் சென்று நன்றி தெரிவித்தார். திருக்கடையூர் மற்றும் பல்வேறு பகுதிகளில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. திருக்கடையூரில் திமுக சார்பில் திமுக செம்பனார்கோவில் மத்திய ஒன்றிய செயலாளர் அமிர்த விஜயகுமார் தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து, சால்வை அணிவித்து, நினைவு பரிசு வழங்கி வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சியில் திமுக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர், பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன், திமுக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் உள்ளிட்ட ஊராட்சி பிரதிநிதிகள் உடன் இருந்தனர். பல இடங்களில் பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளித்தனர்.
நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது மயிலாடுதுறை உறுப்பினர் அருமை சகோதரியார் வழக்கறிஞர் ஆர். சுதா அவர்களுக்கு திருக்கடையூர் ஊராட்சி சார்பாக சிறப்பான வரவேற்பு. அருமை சகோதரியார் வழக்கறிஞர் ஆர். சுதா அவர்கள் இதை வந்து கொண்டிருக்கிறார். சிறப்பான முறையில் வரவேற்பு அளித்த திருக்கடையூர் ஊராட்சி பொதுமக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, மனமார்ந்த நன்றி.